அண்மைய நாட்களுக்கு முன்னர் பொலிஸ்மா அதிபரின் நியமனத்தை நிராகரித்து உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்தது. இது பெரும் பரபரப்பையை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பான காணொலியாகத்தான் இந்த காணொலி இடம்பெறப் போகின்றது. பார்க்கலாம். பொலிஸ்மா அதிபர் பதவியில் செயற்பட தேசபந்து தென்னக்கோனுக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதன்படி தேசபந்து தென்னக்கோனுக்கு பொலிஸ்மா அதிபராக செயல்படல், அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தல், கடமைகளை முன்னெடுத்தல் ஆகியன தடை செய்யப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக பதவி வகித்த தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்பட்டதை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட 9 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணைகளும் நிறைவுறும் வரை இந்த இடைக்கால தடை அமுலில் இருக்கும் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அதுவரை சட்டத்துக்கு இணங்க பதில் கடமைகளை முன்னெடுக்க ஒருவரை நியமிக்குமாறும் ஜனாதிபதிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொலிஸ்மா அதிபராக தேசபந்து தென்னகோன் நியமிக்கப்பட்ட விவகாரமானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அரசியல் அமைப்பு பேரவையின் உரிய அங்கீகாரமின்றி இவர் பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு வந்தது. இந்த நிலையிலேயே கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட 9 பேர் பொலிஸ்மா அதிபரின் நியமனத்தை சவாலுக்குட்படுத்தி அடிப்படை மனித உரிமை மீறல் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த பின்னணியிலேயே தற்போது பொலிஸ்மா அதிபருக்கு இடைக்கால தடை உத்தரவு உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பொலிஸ்மா அதிபர் நியமன விவகாரமும் அதற்கு எதிரான இடைக்கால தடை உத்தரவும் நிறைவேற்று அதிகாரத்துக்கும் நீதித்துறைக்கும் இடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றது. பொலிஸ்மா அதிபருக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையை அவசரமாக கூட்டி ஆராய்ந்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவின் சட்ட அம்சங்களை ஆழமாக ஆராய்ந்து 2 தினங்களுக்குள் அமைச்சரவையில் பதிலை அறிவிப்பதற்கும் அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பொலிஸ்மா அதிபர் கடமையில் இல்லாது பதில் பொலிஸ்மா அதிபரை நியமித்து தேர்தலை நடத்த முடியுமா என்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. பொலிஸ்மா அதிபர் நியமனமானது அரசியல் அமைப்புக்கு அமைய இடம்பெறவில்லை என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்தன. நீதிமன்ற தீர்ப்பினை அடுத்து பாராளுமன்றத்திலும் இந்த விடயம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. பாராளுமன்றம் நிலையியல் கட்டளைக்கும் அரசியல் அமைப்புக்கும் அமைய செயல்படுவதில்லை என்பதை பொலிஸ்மா அதிபருக்கு இடைக்கால தடை விதித்ததன் மூலம் உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் எதிரணியின் பிரதம கொறடாவுமான லக்ஷ்மன் கிரியல்ல பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். பொலிஸ்மா அதிபரின் பெயர் அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைக்கப்பட்ட போது நான் அதற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தினேன். அரசியல் அமைப்பு பேரவையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பின் போது தேசபந்து தென்னகோன் பொலிஸ்மா அதிபராக நியமிக்கப்படவில்லை. பேரவை கூட்டம் நிறைவடைந்த பின்னர் சபாநாயகர் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தை பயன்படுத்தி பொலிஸ்மா அதிபராக தேசபந்து தென்னகோனை ஜனாதிபதி நியமித்தார். பாராளுமன்றம் எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை உயர்நீதிமன்றம் தீர்ப்பினூடாக சுட்டிக்காட்டியுள்ளது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதே போன்றே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடயம் தொடர்பில் சபையில் கருத்து தெரிவிக்கையில் சபாநாயகரின் முறையற்ற கடிதத்தை அடிப்படையாக கொண்டே ஜனாதிபதி பொலிஸ்மா அதிபரை நியமித்தார். சபாநாயகர் இந்த விடயத்தில் அரசியல் அமைப்பை முழுமையாக மீறியுள்ளார். ஆகவே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எதிரணியினரின் கருத்துக்களிலிருந்து பொலிஸ்மா அதிபர் நியமனத்தை அவர்கள் கடுமையாக எதிர்ப்பதும் அந்த நியமனத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதும் நன்கு புலப்படுகின்றது. அண்மை காலமாக நீதித்துறைக்கும் சட்டவாக்கத்துறைக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தன. நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் சில நீதவான்களின் செயல்பாடுகளை விமர்சித்து உரையாற்றியிருந்தார். பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் மீது நிதி அமைச்சரை முன்வைத்திருக்கின்றார். இதே போன்றே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் நீதித்துறையின் செயற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் சில விமர்சனங்களை வெளிப்படுத்தியிருந்தார். ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான சரத் வீரசேகர முல்லைத்தீவு குருந்தூர் மலை விவகாரத்தில் முன்னாள் நீதிவான் சரவணராஜா தொடர்பில் பல்வேறு விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருந்தார். நீதிவானின் தனிப்பட்ட விவகாரங்களையும் சுட்டிக்காட்டி இவரது குற்றச்சாட்டுகள் அமைந்திருந்தன. தற்போது பொலிஸ்மா அதிபர் நியமன விவகாரத்தில் நிறைவேற்று அதிகாரத்துக்கும் நீதித்துறைக்கும் இடையில் இழுபறி நிலைமை உருவாகி இருக்கின்றது. அரசியல் அமைப்பின்படி இந்த நியமனம் வழங்கப்படவில்லை என்பதே எதிரணியினரதும் வழக்கின் மனுதாரர்களினதும் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. எந்த ஒரு உயர் பதவிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்படும் போதும் அதனை அரசியலமைப்பு பேரவை அங்கீகரிக்க வேண்டும் என்பது அவசியமாக உள்ளது. போலீஸ் மா அதிபர் விடயத்தில் அரசியலமைப்பு பேரவையானது ஓர் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கவில்லை. இதன் காரணமாகவே சபாநாயகர் தனது வாக்கை பயன்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் சபாநாயகர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். அரசியல் அமைப்பு பேரவையின் தலைவரான சபாநாயகரின் அந்த கடிதம் தொடர்பிலேயே தற்போது சர்ச்சை எழுப்பப்பட்டிருக்கிறது. அண்மையில் சட்டமா அதிபராக பதவி வகித்த சஞ்சய் ராஜரட்னத்தின் பதவி காலத்தை 6 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயன்றிருந்தார். இதற்கான பரிந்துரையினை அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி அனுப்பி வைத்திருந்தார். ஆனால் பதவி நீடிப்புக்கான அனுமதியினை அரசியலமைப்பு பேரவை வழங்கவில்லை. ஏகமனதாக இந்த தீர்மானத்தை அரசியலமைப்பு பேரவை எடுத்திருந்தது. இதனால் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரட்னத்தின் பதவியை நீடிக்க முடியாத நிலை ஜனாதிபதிக்கு ஏற்பட்டிருந்தது. இதே போன்றே பொலிஸ்மா அதிபர் நியமனத்திலும் அரசியலமைப்பு பேரவை உரிய ஆணையை வழங்கவில்லை என்பதே எதிரணியினரின் நிலைப்பாடாக இருக்கின்றது. உயர் பதவி நியமனங்களின் போது அரசியலமைப்பின்படி செயற்பட வேண்டியது அனைவரது கடமையாகும். அதனை மீறி செயற்பட்டால் முரண்பாடுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. தற்போது பொலிஸ்மா அதிபருக்கான இடைக்கால தடையானது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பாகும். இது தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களின் வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தின் தீர்ப்பை எவரும் விமர்சிக்க முடியாது. அரசியலமைப்பின்படி உரிய தீர்மானங்களை வழங்க வேண்டியது நீதிமன்றத்தின் பொறுப்பாக உள்ளது. பொலிஸ்மா அதிபர் நியமனத்தில் உரிய வழிமுறைகள் பின்பற்றப்பட்டிருந்தால் தற்போது ஏற்பட்டுள்ள முரண்பாடான நிலைமையை தவிர்த்திருக்க முடியும். எனவே எதிர்காலத்தில் உயர் பதவிகளுக்கான நியமனங்கள் வழங்கப்படும் போது அரசியலமைப்பை மீறாத வகையிலும் நீதித்துறைக்கும் நிறைவேற்றுத்துறைக்கும் சட்டவாக்கத்துறைக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்படாத வகையிலும் சகலரும் செயற்பட வேண்டும். ஜனநாயக விழுமியங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டுமானால் இந்த முத்துரையும் முரண்படாதிருப்பது அவசியம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.